நம் அன்றாடம் நடக்கின்ற நிகழ்வுகளை யாரோ ஒரு கதையில் தனது பதிவின் மூலம் நம்மளை மிக உணர்ச்சி மிகுந்த ஒரு இடத்திற்கு எடுத்துச் செல்கிறார்கள் தங்களின் கதைகளின் மூலம். அதனால் இந்த கதை சொல்வது, கதை கேட்பது நம் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு நிலையில் நம்மளை நகர்த்துகிறது அடுத்த கட்டத்தை நோக்கி, அல்லது நம்மளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கிறது இந்த வாழ்நாளை எதிர்கொள்வதற்கு. இந்த கதையங்கத்தில் இன்று நாம் உடுமலைக்காரன் கதைகள், பேரே ரொம்ப நீ கேள்விப்பட்டாத பேரை கூட இருக்கலாம், உடுமலைக்காரன் கதைகள் அப்படிங்கிற இந்த சிறுகதை நூல் இங்கு அறிமுகம் காண இருக்கிறது. கதையாசிரியரை பற்றி அறிமுகம் தேவையில்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து இன்று நல்ல இங்கே இருக்கிற அனைத்து இலக்கிய நண்பர்கள் அனைவருக்கும் வெகுவாக தெரிந்த திரு மகேஷ்குமார் அவர்கள் தான் இந்த உடுமலைக்காரன் கதைகளுடைய ஆசிரியர் அவர்கள். இந்த எப்படி இந்த ஆசிரியராக இந்த இலக்கிய களத்தில் தொடர்ந்து தனது பயணத்தை தொடர்கிறார் என்று அவர் கூற நாம் கேட்டிருக்கின்றோம். அப்படி பார்க்கும்போது தங்கமின் வாசகர் வட்டத்திலிருந்தும் திரு சிராங்கூன் டைம்ஸ் திரு நவாஸ் அவர்களினுடைய ஊக்குவிப்பும் தொடர்ந்து தன்னை இலக்கிய களத்தில் பயணப்படுவதற்கு உந்துதலாக இருந்தது என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார் திரு மகேஷ் அவர்கள். மேலும் திரு மகேஷ் அவர்கள் திரு மகேஷ் அவர்கள் ஆங்கிலத்திலும் கவிதை எழுதுகின்ற மொழி புலமை பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் ஓவியம், இசை, செவ்விசை போன்ற அனைத்து தளங்களிலும் மிகுந்த ஆர்வத்தோடு பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார். 2017 சிங்கப்பூர் வழங்குகின்ற தங்கமுனை சிறப்பு விருது தனது கவிதைக்காக பெற்ற திரு மகேஷ் அவர்கள் 2019 முதல் சிரங்கூன் டைம்ஸுடைய பொறுப்பாசிரியராக தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிற திரு மகேஷ்குமார் அவர்களுடைய உடுமலைக்காரன் சிறுகதை தொகுப்பிலிருந்து இன்றைய கதைகளை அறிமுகப்படுத்த வருகிறார். யார் வருவார் அப்படின்னா விருதுநகரை சேர்ந்தவர். உணவு அறிவியலில் இளங்கலை பட்டம் பெற்றவர், இல்லத்தரசி, தொடர்ந்து கலை மற்றும் அறிவியலில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வரும் பர்வவர்த்தினி அவர்கள் இன்றைய மகேஷ்குமார் அவர்கள் எழுதிய உடுமலைக்காரன் சிறுகதையை பற்றி நமக்கு அறிமுகம் செய்ய வருகிறார்கள். வாருங்கள் பர்வர்த்தினி, கேட்போம். ஒரு கைதட்டல் கொடுத்து அவங்களை வரவேற்போம்.
அனைவருக்கும் வணக்கம்.
உடுமலைக்காரன் கதைகள். தான் ஊன்றி நிற்க உதவும் அதே வேர்கள் தான் தன்னை விட்டு சுதந்திரமாக பறந்து செல்ல சிறகுகளும் தருகிறது. திரு மஹேஷ் குமார் அவர் படைத்த இந்த புத்தகத்தில் அவர் வேர்களின் இனிமையையும் அவரின் சிந்தனை சிறகுகளின் வலிமையையும் நான் பார்க்கிறேன். கட்டுரை மற்றும் சிறுகதை வடிவில் அமைந்திருக்கும் இந்த புத்தகம் ரொம்ப சுவாரஸ்யமான முறையில ஆசிரியர் தொகுத்திருக்கிறாரு. 1, 3, 5 இந்த வரிசையில வருபவை அவருடைய நினைவுகள் மற்றும் அனுபவ கட்டுரைகளாகவும், 2, 4, 6 இந்த வரிசையில் வருபவை அவர் பார்த்த மனிதர்கள், பழகிய உறவுகள் மற்றும் உண்மை நிகழ்வுகளை அடிப்படையில் அவர் உருவாக்கிய சிறுகதைகள். அதிவேகத்தில் மாற்றங்கள் கண்டு மாறி வரும் இந்த புது யுகத்தில் 60 நொடிகளில் நாம் கவனத்தை தூண்டில் போட்டு இழுக்கின்றன ஷார்ட்ஸ் மற்றும் ரீல்ஸ் வகையில் அமைந்திருக்கும் தகவல் பகிர்வு தளங்கள். அது போன்ற தூண்டில்களே ஒரு புத்தகத்தை நாம் எடுக்கும் நேரத்தையும் முடிக்கும் நேரத்தையும் முடிவு செய்கின்றது என்று நான் நினைக்கிறேன். இது போன்ற தூண்டில்கள் பல இந்த புத்தகத்தில் இருக்கின்றன. இந்த புத்தகம் ஒரு அனுபவம், உங்களையும் முழுமையாக படித்து முடிக்க வைக்கும். கட்டுரையில் எனக்கு பிடித்த ஒரு 4 விடயங்கள், அப்புறம் சிறுகதையில் எனக்கு பிடித்த 4 விடயங்களை சொல்லி சொல்றேன். இந்த புத்தகத்தில் நான் பார்க்கிற ஒரு பெரிய தூண்டில் சொல்ல முடியாது, ஒரு பெரிய வலையவே அப்படியே விரிச்சு எல்லாரையும் அப்படியே அழைத்தா தூக்கி போயிடுறாரு. முக்கால்வாசியான அந்த புத்தகத்துல அவருடைய எண்ணங்கள் மற்றும் கருத்துக்களை வட்டார மொழியில், வட்டார சொல் வழக்கில் கொடுக்கிறாரு நம்மளுக்கு. அதை நாம் படிக்கும் போதும் கேட்கும் போதும் அந்த மண்ணை சார்ந்த ஒரு நண்பருடன் நாம் அமர்ந்து உட்கார்ந்து பேசுற ஒரு அனுபவத்தை தான் கொடுக்குது. உதாரணத்துக்கு பிள்ளைங்களா சேர்ந்து விளையாட போயிடுறாங்க, ரொம்ப நேரம் ஆயிடுது. இருட்டினோடதான் அவங்களுக்கு ஞாபகம் வருது. கூடவே அப்பா கையில தடி, அம்மா கையில தூண்டில் பைப்பு, அக்கா அண்ணன் சிரிக்கிறது எல்லாம் சேர்த்து யாவும் அப்பதான் ஞாபகம் வரும். புடிச்சு வீட்டுக்கு ஓடியாந்தா அழுதுகிட்டே மூக்க தொடச்சிட்டு கதை சொன்னா உங்களுக்கு ஒண்ணும் புரியாது அப்படின்னு ரொம்ப இயல்பா அவர் பேசும்போது நம்ம ஒரு நண்பரோட உட்கார்ந்து பேசுற அந்த ஒரு உணர்வு தான் கொடுக்குது. அடுத்து இந்த மாதிரியான வட்டார வழக்குல வர கதைகள் ஒரு வாசகர்களால எந்த அளவு பொறுத்து கொள்ள முடியும்னா, பணிவா நம்மளை கூட்டி செல்ற அந்த வரிகள் பெருமையின் எல்லைக்கு அருகில் சென்று தொடும் வரையில் தான். அதை தாண்டாத வகையில் ஆசிரியர் அவருடைய கருத்துக்களை சொல்றாரு. இந்த நகரத்துல நடக்கிற ஒரு துயர சம்பவம், அதுல இருந்து மக்கள் எப்படி மீண்டெழுந்து வராங்க அப்படிங்கறத அவர் சொல்லும் போது, என்னதுன்னு சொல்றது போங்க, பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் எப்படியோ தாக்கு பிடிச்சதுங்க. இந்த கொங்குக்காரங்க எல்லாம் தொலைவெறி பிடிச்ச ஆளுங்க, எதையாச்சும் தட்டி கொட்டி தலையில தண்ணி குடிச்சாச்சும் மேல வந்துருவாங்க. அது நம்ம ரத்தத்திலேயே இருக்குதுங்க, அதுல மட்டும் நாம பக்கத்தாட்டி கூட யாரும் வர முடியாதுங்க அப்படின்னு அவர் சொல்லும் போது நம்மளே அதை வாசிக்கும் போது நம்மளுக்கே ஒரு பெருமைப்படுற அளவுக்கு அது இருக்கு. அடுத்தது இருந்திருந்தால், அதாவது ஒரு ஆசிரியர் அவரோட வளர்ற பருவத்தை சொல்லிட்டு வரும்போது, இந்த வசதிகள் எனக்கு இருந்திருந்தால் இதெல்லாம் கிடைச்சிருக்கும், இந்த வாய்ப்புகள் எனக்கு அமைஞ்சிருந்தா இதெல்லாம் எனக்கு நடந்திருக்கும் அப்படின்னு எதுவும் இல்லாம எது இருந்ததோ அதை மட்டும் வச்சு இந்த கதைகளை கொண்டு போறாரு. அவர் விளையாண்ட மைதானங்கள், ஏறிய மரங்கள், துரத்துன ஆட்டுக்குட்டி, நீந்திய கிணறு, பாடிய பாட்டு எல்லாம் சேர்ந்து சிரித்த சிரிப்புகள், அழுகைகள், சண்டைகள். சண்டைனா ரொம்ப பெரிய சண்டை கிடையாது. அதிகப்படியா இந்த கதைகள் வர சண்டையே யாரு தேங்காய் உடைக்கிற இடத்துல நிக்கிறது, யாரு கோயில் வாசல்ல நிக்கிறது. தேங்காய் உடைக்கிற இடத்துல நின்னா இளநீ கிடைக்கும், வாசல்ல நின்னா பூஜை முடிஞ்சாலும் பிரசாதம் கிடைக்கும். அது ரொம்ப ரசிக்கும்படியாகவும் இருந்தது. அந்த கதாபாத்திரத்துல ஒரு அப்பாவி தன்மை இருந்துச்சு, இந்த இன்னசென்ஸ் அந்த கதைகள்ல அந்த கதாபாத்திரங்கள்ல அது இருந்துச்சு. நகரத்தில் வாழும் இந்த குழந்தைகள் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத வாழ்வியலை ஆசிரியர் காட்சிப்படுத்துறாரு. புளியங்காய் சட்னி அரைக்கிறது எப்படி, எலுமிச்சை பழம், இஞ்சி, புதினா போட்டு ஜூஸ், கரும்பு ஜூஸ், வெல்லம் பாகு, கத்தாழ முட்டி வச்சு நீச்சல் பழகிறது, மூங்கில் கூட முடைகிறத ரசிக்கிறது, ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும் சர்க்கஸ், இசை, நாடகம், சொற்பொழிவு, அப்புறம் கில்லி, பட்டம், தவளக்கல்லுல தொடங்கி ஃபுட்பால், வாலிபால், கிரிக்கெட் வரைக்கும் எல்லாம் இருக்கு.
இது ஒரு முழுமையாக ஒரு உடுமலையினுடைய ஒரு விசிட்டிங் கார்டாக இந்த புத்தகம் இருக்கு. எந்த அளவு கொடுத்தா தெவிட்டாம நம்ம ரசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கமாகவும் சுவையாகவும் சிந்திக்க வைக்கவும் அவருடைய தகவல்கள், கதைகள், நினைவுகள் இருக்கு. இந்த புளியங்காய் சட்னி அரைக்கிறதுல பிள்ளையார் சிலை ஒண்ணு பழசு இருக்கு. பிள்ளையார கூப்பிட போட்டு முதுகுல எல்லா ஐட்டத்தையும் வச்சு மூஞ்சினால நல்லா மேலையும் கீழையும் அரைக்கிற மாதிரி அரைச்சு எடுத்து சாப்பிட்டா அடடா பழனி பஞ்சாமிர்தமே வந்துரும் அப்படின்னு சொல்லும் போது அந்த குப்புற படுத்த பிள்ளையாரே திரும்பி எனக்கு ஒரு பங்கு கொடுறா அப்படின்னு ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்தது. குறிப்பா அந்த ஓடம் அப்படிங்கிற ஒரு கதை, அது கருத்துக்களை எப்படி சுருக்கமா சொல்லியிருக்கிறாரு, சிந்திக்கவும் வச்சிருக்கிறாருங்கிறது ஒரு எடுத்துக்காட்டா. அது ஒரு பக்க கதை தான். அது சில சமயங்கள்ல தமிழ் சமுதாயம் மாறி செல்லும் நேரங்களில் நமக்கே வருகிற அந்த ஆற்றாமையை அவர் சொல்லியிருக்கிறது ரொம்ப ஆறுதலா இருந்துச்சு. மங்காத தமிழ்னு எட்டு திக்கும் கொட்ட சொன்னா ஒரு போகத கவி. நாம எந்த திக்குக்கும் போல, நம்ம வீட்டு சாக்கடையிலேயே கொட்டிட்டு பீட்சா தெளிச்சு சாப்பிட்டுட்டு மினரல் வாட்டர் குடிச்சிட்டு குப்புறப்படுத்து கொரட்டை விட்டாச்சு அப்படின்னு அவர் சொல்றது ஒரு ஒரு ஆழமான கருத்தையும் சிந்திக்க வைக்கவும் இருக்கு. நீங்க புத்தகம் படித்தால் இது உங்களுக்கு புரியும். என்னதான் ஆசிரியர் கட்டுரைக்கு வந்து வரிசைப்படுத்துற மாதிரி அணில், ஆடு, இலை, ஈ அப்படின்னு வச்சாலும் அவரோட வரிகளை நம்ம படிச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கே ஒரு குறும்பு கதை வருது. அணில்ங்கிற கட்டுரையில அணில் இருக்காது, ஆனா அணில் போல் மரத்தில் தாவினோம். ஆடுங்கிறதுல ஆடு இருக்காது, ஆடுகாலிகளாக ஆடினோம். இலை போல் மிதந்து படித்த நீச்சல், ஈ வாழும் நாட்கள் தான் எங்கள் ஆர்வமும். உரல் போல் உருட்டினோமே தவிர படிக்கவில்லை. ஊதல் போல் முடிந்தது தேர்வு முடிவுகள். எலி ஆட்டையை போட்ட வலை, ஏணி இல்லாமல் உழைப்பு எட்டிய உயரம், 5 பேரையாவது சர்க்கஸ் பார்த்ததை சொல்லி வெறுப்பேற்ற வேண்டும். ஒட்டகம் வந்தாலும் லாடம் அடித்து விடுவோம். ஓடம் போல ஆடும் தமிழ், அவ்வையே பெருமைப்படும் மக்கள், எக்க உறுதி போல் ஊரை மேம்படுத்திய புரவலர் என்று நானே அர்த்தம் கொடுத்துக்கிட்டேன் சார். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. இவ்வளவு மகிழ்ச்சியும் உற்சாகமும் தரும் நிலையிலிருந்து அப்படியே சிறுகதைகள் மாறி நம்மை உருக்கவும் உழுக்கவும் வைக்கிறது.
வெள்ளையங்கிரி, செக்குமாடு, நாயம், ஏழுமலை, எல்லோரும் நல்லவரே. இந்த சிறுகதைகள் எல்லாம் சாதாரண மனிதர்கள், அவர்கள் படுகின்ற இன்னல்கள், அதற்கு இடையில் நடக்கிற கொஞ்சம் கொஞ்சம் அவர்களின் வாழ்க்கை. ஒவ்வொரு கதையின் முடிவிலும் ஒரு அழுத்தமான தாக்கத்தை கொடுத்தாலும் அதுக்கு அடுத்து நம்ம கட்டுரையை வாசிக்கும் போது நம்மளோட மனநிலையை கொஞ்சம் ஒரு நிலைக்கு கொண்டு வந்துருது. இயலாமை, ஏமாற்றம், வெறுப்பு, சதி, விதி என்ற எதிர்மறை உணர்ச்சிகளை சுற்றி நகர்கின்றது இந்த கதைகள் எல்லாம். எல்லோரும் நல்லவரைங்கிற கதை மட்டும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் கதையாக முடிகிறது. கதையை பத்தி சிறு சிறு தகவல்கள்லாம் சொல்லலாம், ஆனா கதைக்கு உண்டான திருப்பங்களை அது காட்டி கொடுத்துருங்கிறதுனால நான் அதை சொல்றதை தவிர்க்கிறேன். பசங்க மற்றும் பீஸ் இந்த ரெண்டு கதையுமே நகைச்சுவை கதை பாணியில அமைஞ்சிருக்கு. ஆங்கிலத்துல fear of missing opportunity, FOMO அப்படிங்கிற உணர்வை சுற்றி இந்த கதைகள் நகருது. ஆசையை நிறைவேற்ற துடிக்கும் நண்பர்கள். அடுத்த கதை பேராசை, பேராசையை நிறைவேற்ற துடிக்கும் நண்பர்கள். கதைகள் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் விறுவிறுப்பாகவும் நகைச்சுவையாகவும் நகர்கிறது. புலியும் புலி சார்ந்த வனமும், மனத்திரை, சும்மா ஒரு கதை, நினைப்பதெல்லாம். இந்த கதைகள் எல்லாம் அறிவியல் புனைவு கதைகளாக அமைந்திருக்கிறது. இந்த கதைகளை நான் படிக்கும்போது எழுத்தாளர் சுஜாதா அவர்களுடைய கதைகளை படிக்கிற ஒரு உணர்வு எனக்கு கிடைச்சது. ஆசிரியரோட நான் வேற ஒருத்தவரை ஒப்புமைப்படுத்துறேன்னு நினைக்க வேண்டாம். பல்வேறு மொழி, மக்கள், மண் இதில் பயணப்படுகின்ற எழுத்தாளருடைய கற்பனை எப்படி பரிணமிச்சிருக்கும் அப்படின்னு என்னால பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த கண்ணோட்டத்தில் தான் நான் இதை சொல்கிறேன். இந்த கதைகள் hallucinations, third person narrative, அப்புறம் பேரலல் ஸ்டோரி லைன், இந்த மூணு ஜானர்லயும் நடக்குது. தமிழ் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப அருமையாகவும் நல்ல ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருந்துச்சு அந்த கதை நகர்ந்து சென்ற விதம். கடைசி மாற்றம், தடுமாற்றம், ஏமாற்றம், இந்த வழியில நாம் போற நம்ம வாழ்க்கைக்கு நாம் பார்க்கின்ற ஒரு நம்பிக்கையாக இந்த கடைசி கதை இருக்கு. இது கிருஷ்ணன் அப்படிங்கிற இந்த கதை. கிறிஸ்டோபர் எப்படி கிருஷ்ணனா மாறினாங்கிற அந்த கதை போற பாதை ஒரு பதட்டமாகவும் ஒரு போர் சூழல்ல இருக்கிறது அந்த கிருஷ்ணனா மாறும்போது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கையோட இந்த கதை முடியுது. நீங்க ரசிக்கலாம் அந்த கதைய. இறுதியாக முதலில் சொன்னது போல சுதந்திரமாக சிறகை வாங்கிய அந்த பறவை எங்கு வேணாலும் எங்கு சென்றாலும் சிறகுடையும் நேரத்தில் வேர்கள் வலிமையாக இருக்கும் அந்த மரத்திற்கு தான் இளைப்பாற வர வேண்டும். அதுபோல கட்டுரைய ஆசிரியர் முடிக்கும் போது அவர் வேர்களுக்கு ஒரு நன்றி சொல்லும் வகையில அந்த கட்டுரையை முடிச்சிருக்கிறது படிக்கிற நம்மளுக்கு ஒரு நிறைவை கொடுக்குது. உண்மையிலேயே உடுமலைக்காரன் கதைகள் மனமும் மனம் சார்ந்த இடமும் தான் அப்படின்னு நினைக்கிறேன். வாய்ப்பளித்த நீதிபாண்டி சார் அவருக்கு மிக்க நன்றி சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.